ஹல்லேலூயா. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, அப்ப அந்த காலை வேளை காயுமை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு துதித்து மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, பாவிகளாயிருந்த எங்களையும் கூட நீர் நீதிமான்களாய் மாற்றி உம்முடைய ரத்தத்தினால் எங்களுக்கு புதிய உடன்படிக்கை, புதிய அடையாளத்தை நீர் கொடுத்திருக்கிறீரே. உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, இந்த காலை வேளையிலும் கூட நம் ஆண்டவராகிய இயேசுவை துதிப்பதற்கு ஒரு காரணம் போதும். உன் அடையாளத்தை தேவன் மாற்றி இருக்கிறார். உன் அடையாளத்தை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். உன்னை நீதிமானாய், பாவி என்கிற அடையாளத்தை மாற்றி நம்மை நீதிமானாய் அவர் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் துவக்கத்திலிருந்து வாசிக்கும் போது அங்கு ஒரு மனிதன் பிறவிலிருந்து பார்வையற்றவனாய் வாழ்வதை நாம் காண்கிறோம். அவருடைய சீஷர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இவன் பார்வையற்றவனாய் இருப்பது இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமோ என்று கேட்டபோது, இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, பிதாவின் நாமம் மகிமைப்படும்படியாய் இவன் இப்படி பிறந்தான் என்று கர்த்தர் கூறினதை நாம் காண்கிறோம். இதே அதிகாரத்திலே பரிசேயர்களில் சிலர், யூதர்களில் சிலர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனுக்கு பார்வை அளித்ததற்கு பிறகு அவனை பார்த்து, இயேசுவை பார்த்து, அவன் பாவியாக இருக்கிறானே, அவன் எப்படி உனக்கு சுகம் கொடுத்திருப்பான் என்று அவர்கள் அவிசுவாசியா இயேசுவை நம்பாதபடிக்கு அவரை குற்றப்படுத்தும்படியாய் பேசினார்கள். ஆனால் அவன் கூறின வார்த்தைகள், நான் பார்வை இல்லாதவனாயிருந்தேன், இப்பொழுதோ பார்வையடைந்தேன், அது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்களோடு தொடர்ந்து அவன் பேசுகிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் மோசேயுடைய சீஷர்கள், நீயோ இந்த மனிதனுடைய சீஷனாய் இருக்கிறாய், இவனுக்கு பிதாவை யார் என்று தெரியாது என்று இயேசுவை மீண்டும் மீண்டும் குற்றப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இவன் இயேசுவை குறித்து பேசின போதோ இயேசுவை குறித்து பேசின இவனையும் கூறினார்கள், நீயும் ஒரு பாவிதான் என்று இவனுக்கும் பாவி என்ற அடையாளத்தை கொடுத்தார்கள். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இவர்கள் கூறின காரியம் என்னவென்று சொன்னால், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம் என்று தவறான ஒரு கண்ணோட்டத்தை முன்வைத்தார்கள். பாவிகளாய் இருப்பவர்களுக்கு தேவன் ஒரு நாளும் செவி கொடுக்க மாட்டார் என்று இந்த பரிசேயர்களும் யூதர்களும் சேர்ந்து இந்த மனிதனை குற்றப்படுத்தும்படி தவறான ஒரு காரியத்தை அவனிடத்தில் கூறி இருதயத்தை உடைக்க துவங்கினார்கள். அவன் பாவத்திலிருந்து மனம் திரும்பி இருந்த போதும், அவன் பார்வை அடைந்த போதும், அவன் பாவியாய் பிறக்கவில்லை. ஆனாலும் அவன் ஒருவேளை பாவியாக இருந்திருந்தாலும் கூட கர்த்தர் அவன் கண்களை திறந்ததோடு மாத்திரம் இல்லாதபடி அவன் வாழ்க்கையை மாற்றி அவனை நீதிமானாய் புதிய அடன் புதிய உடன்படிக்கையை, புதிய அடையாளத்தை அவனுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அந்த வேளையிலும் கூட பாவிகளுக்கு கர்த்தர் செவி கொடுக்க மாட்டார் என்று இயேசுவையும் இந்த மனிதனையும் அவர்கள் குற்றப்படுத்தி அவன் இருதயத்தை உடைக்க துவங்கினார்கள். நீங்களும் கூட ஒருவேளை இந்த காலை வேளையிலே நம் மனம் திரும்பி, நம்முடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பி இருந்தாலும் கூட நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம் இருதயத்தை உடைக்கும்படியாய் அதே பழைய பாவத்தை சொல்லி சொல்லி நம் இருதயத்தை உடைத்து நம்மை குற்றப்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், எனக்கு பிரியமான தேவஜனமே, கவலைப்படாதிருங்கள். வசனம் சொல்லுகிறது, யோவான் ஒன்பது முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில், அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை, இந்த துதியின் ஆராதனை நீங்கள் என்னோடு இணைந்திருக்கும் போது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என் மகனே, என் மகளே, நீ என்னை விசுவாசிக்கிறாயா? அவர் கேட்கிற கேள்வி இதுதான், என்னை நீ விசுவாசிக்கிறாயா? நீ கர்த்தரை இன்று விசுவாசிக்கும் போது, நீங்கள் கர்த்தரை இன்று காலை வேளையிலே அவரை விசுவாசிக்கிற போது அவர் சொல்லுகிறார், உன் அடையாளத்தை நான் மாற்றுகிறேன். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நீ என்னை கண்டிருக்கிறாய், உன்னோடு பேசுகிற நான் தான் அவர். நீ என்னை கண்டிருக்கிறாய், உன்னோடு பேசுகிற தேவன் நான் தான் என்று இயேசு உங்களை பார்த்து கூறுகிறார். உலகமே உன்னை எதிர்த்து வந்து நீ மனம் திரும்பி வாழும்போது, நீ பாவி என்று மீண்டும் உன்னை குற்றப்படுத்தும் போது, நீ உண்மையாய் மனம் திரும்பி இருக்கிற போது இயேசு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை காண்கிறேன், நீ என்னை காணும் போது உன்னோடு நான் பேசுகிறவராய் உன் அடையாளத்தை மாற்றினவராய் இருக்கிறேன். என்னை பார்த்த ஆண்டவரே, நீங்க மாத்திரம் எனக்கு போதும் என்று இந்த காலை வேளையில நாம் என்னோடு கூட இணைந்து நீங்க பாடுவீங்களா? ஆண்டவரே இயேசுவே, நீங்க மாத்திரம் எனக்கு போதும் ராஜா, வேறொன்றும் இங்கு வேண்டாம் என்று. ஆண்டவரே, நீங்க மாத்திரம் எனக்கு போதும் என்று அவரை பார்த்து, ஆண்டவரை, சிங்கத்தின் பிள்ளை ஆயனை மாற்றிருக்கிறீர், சாத்தானை ஜெயிக்கிற பலனை கொடுத்திருக்கிறீர் உற்சாகத்தோடு கூட பாடுவோமா? ஹல்லேலூயா. நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. கழுகை போல என்னை எழும்ப செய்தீர், உயரங்களில் என்னை பறக்க செய்தீர். கழுகை போல என்னை எழும்ப செய்வீர், உயரங்களில் என்னை பறக்க செய்வீர். கழுகை போல என்னை எழும்ப செய்வீர், உயரங்களில் என்னை பறக்க செய்வீர். கழுகை போல என்னை எழும்ப செய்வீர், உயரங்களில் என்னை பறக்க செய்வீர். நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே.
பனையை போல என்னை செழிக்க செய்வீர், கேதுரு போல் என்னை வளர செய்வீர். பனையை போல என்னை செழிக்க செய்வீர், கேதுரு போல் என்னை வளர செய்வீர். பனையை போல என்னை செழிக்க செய்வீர் இயேசுவே, கேதுரு போல் என்னை வளர செய்வீர். பனையை போல என்னை செழிக்க செய்வீர், கேதுரு போல் என்னை வளர செய்வீர். நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. இயேசு நீரே, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. இயேசு நீரே, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. ஹல்லேலூயா. ஓ இயேசுவே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. நீங்க மாத்திரம் போதுமே, நீங்க மாத்திரம் இயேசுவே போதுமே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நீங்க ஒருவர் மாத்திரம் போதும் ராஜா. ஆண்டவரே, பாவியாயிருந்த என் அடையாளத்தை நீதிமானாய் நீர் மாற்றின போது இந்த உலகமே என்னை எதிர்த்து வந்து பிசாசின் சேனைகள் நீ பாவிதான், நீ துன்மார்க்கன் தான் என்று என் இருதயத்தை உடைத்து என்னை மீண்டும் கடினப்படுத்த பார்த்த போதெல்லாம் என்னிடத்தில் வந்து, என் மகனே, நீ என் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறாயா, என்னை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டபோது, ஆம் ஆண்டவரே, உங்களை உங்களை மாத்திரம் தாங்கப்பா நாங்கள் நம்புறோம், உங்களை தவிர்த்து எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று உம் சமூகத்தில் எங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்த போதெல்லாம் என்னை கண்டிருக்கிறாய், உன்னோடு பேசுகிறவர் நான் தான் என்று எங்கள் வாழ்க்கையை நீர் மாற்றுகிறீர். விபச்சாரத்தில் பிடிப்பட்ட அந்த ஸ்திரீயை யோவான் எட்டாம் அதிகாரத்திலே அந்த மகளையும் கூட அவளை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று ஜனங்கள் உம்மையும் குற்றப்படுத்த நினைத்த போதெல்லாம், ஆண்டவரே இந்த மகளின் வாழ்க்கையை காப்பாற்று, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று, இனி பாவம் செய்யாதே. அந்த மகளின் இறந்த காலத்தை குறித்து நீ பேசி அந்த மகளை துன்பப்படுத்தாதபடிக்கு அந்த மகளிடத்திலே இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. அந்த மகளின் எதிர்காலத்தை குறித்து நீர் அக்கறை உள்ளவராய் இனி என்கிற வார்த்தையை பயன்படுத்தி, மகளே இனி இனி பாவம் செய்யாதே. பெதஸ்தா குளத்திலே முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்த மனிதனுக்கு நீ சுகத்தை கொடுத்த போது, அதிக கேடானதொன்று உனக்கு இனி வராதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாதே, அதிக கேடானதொன்று உனக்கு வராதபடிக்கு இனி நீ பாவம் செய்யாதே என்று இனி என்கிற வார்த்தையை அந்த அவனிடத்தில் நீர் பயன்படுத்தி, ஆண்டவரே பாவிகளை நீர் குத்தி காட்டி இருதயத்தை மனிதர்களைப் போல பரிசேயர்களைப் போல நீர் உடை காத்தவராய் ஆண்டவரே என் மனம் திரும்பி உம் சமூகத்தில் மன்றாடி வருகிற போது, இளைய குமாரன் மனம் திரும்பி வந்த போது அவன் அடையாளத்தை மீண்டுமாய் அவன் பன்றி தின்கிற தவிட்டினால் தன்னை வயிற்று நிரப்ப ஆசையாய் இருந்தான். தன்னிடத்தில் இருந்த ஆஸ்திகளை இழந்து போய் தன் பலனை இழந்து தன் அழகை இழந்து ஆண்டவரே அவன் குப்பையும் வெறுமையுமாய் உம்முடைய அன்பிற்கு பாத்திரம் இல்லாத அவனை நின்ற போது, அழுது கொண்டு நின்ற போது ஆண்டவரே அவனை கட்டி அணைத்துக் கொண்ட தகப்பனின் அன்பை போல எங்களை பார்த்து நீ பாவி என்று எங்கள் இருதயத்தை உடைக்கிற மனிதர்களுக்கு மத்தியில் நாங்கள் மனம் திரும்பி வாழும் போதெல்லாம் எங்களை இயேசுவே எங்களை பார்த்து, என் மகனே நான் உன்னை நேசிக்கிறேன், நீ மனம் திரும்பியது எனக்கு தெரியும், நான் உன்னோடு பேசுகிறவராய் இருக்கிறேனே, நீ ஏன் கலங்குகிறாய்? உன் வாழ்க்கையை, உன் அடையாளத்தை, உன் அர்த்தத்தை நான் மாற்றி இருக்கிறேன், உன் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்று எங்களை பார்த்து சொல்லுகிறவரே, எனக்கு அருமையான தெய்வச்சனமே, அவரை பார்த்து ஆண்டவரே நீங்க மாத்திரம் போதும் ராஜா, நீங்க மாத்திரம் போதும் ராஜா. இன்னும் ஒரு விஷயம் என்னோடு கூட இணைந்து அவரை பார்த்து பாடுவீங்களா? நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. இயேசு நீரே, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. இயேசு நீரே, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. ஆண்டவரே, நீங்க மாத்திரம் போதும் ராஜா. அன்பிற்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, உம் அன்பை நினைக்கும் போது என் கண்கள் கலங்குகிறது. நொறுங்குண்ட இருதயத்தோடு, உடைந்த இருதயத்தோடும் சமூகத்தில் வருகிறோம். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அதானே ராஜா. ஆண்டவரே, பலியை நீர் விரும்பாமல் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் விரும்புகிறீரே. இதை உங்க பாதத்தில் வைக்கிறேன். தூபமாய், ஜீவபலியாய், தூபமாய் எங்கள் இருதயத்தை உடைத்த உடைந்த இருதயத்தை உங்க பாதத்தில் வைக்கிறோம். எங்களை காண்கிறா இரு காண்கிறவராயிருக்கிறீர், எங்களோடு பேசுகிறவராயிருக்கிறீர், எங்கள் வாழ்க்கையின் அடையாளத்தை, எங்கள் அர்த்தத்தை மாற்றுகிறவராய் மாற்றினவராயிருக்கிறீர். நீங்க போதும் ராஜா. இந்த பூமியிலே நாங்கள் நம்புகிறது நீர் ஒருவர் மாத்திரம்தான். நீர் மாத்திரம் போதும். இந்த ஆராதனை நிச்சயமாய் நீர் பிரியப்பட்டிருப்பீர் நாங்கள் நம்புகிறோம். இதோ கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற இந்த ஆராதனை இணைந்து என்னோடு ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயமும் இந்த காலை வேளையிலே இயேசுவே உம்முடைய நாமத்தினால் நிரப்ப, உங்க வல்லமையினால், உங்க அன்பினால் நிரப்பப்படட்டும். உங்க சமாதானத்தினால் இருதயங்கள் தேற்றப்படட்டும். நீங்க போதும் ராஜா. எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே உரித்தாகட்டும். இந்த ஆராதனையில் பிரியப்பட்ட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென், ஆமென்.